கவனிக்கணும். அல்லாஹ் எந்த விஷயத்தை கொண்டு வந்து நம்ம உள்ளத்துல சேர்க்கிறானோ அந்த விஷயங்கள் எல்லாம் செயல்பாடுகளா மாறணும். அல்லாஹ் விரும்புறது அதுதான். எந்த விஷயங்கள் எல்லாம் செயல்பாடுகளா மாறுதோ அதை கொண்டுதான் இந்த உலகத்திலையும் வெற்றி பெற முடியும், மறுமையிலையும் வெற்றி பெற முடியும். சரியா? இப்ப கேட்கிற விஷயங்கள் எல்லாம் என்ன செய்யறது இல்லை, சும்மா கேட்டுட்டு நல்லா இருக்குதுன்னு போறதுக்கு இல்லை. அல்லாஹ் அதுக்காண்டி தரவும் இல்லை. ஒவ்வொரு விஷயத்தையும் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றி மற்ற மக்களுக்கு அல்லாஹ் இருக்கிறான்றதை ப்ரூஃப் பண்ணணும். ஏன்னா வாலிபத்துல மட்டும்தான் நம்ம இந்த காரியத்தை செஞ்சு செஞ்சு முடிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை என்ன செய்யணும்? மற்ற மக்கள்கிட்ட அல்லாஹ் இருக்கிறான்றதை ப்ரூஃப் பண்றதுக்கு உண்டான முழு வாய்ப்பை அல்லாஹ் நம்ம கையில தந்திருக்கிறான். அப்போ வாலிபர்களுடைய வாழ்க்கை பரிசுத்தமா மாறிடுச்சு அப்படின்னு சொன்னா இதுதான் உலகத்துல முடியாத ஒரு அற்புதம். அப்போ குர்ஆன் அற்புதம் என்பதாக நம்ம சொல்றோம். அந்த குர்ஆனை அற்புதமா நம்ம காட்டுறதுக்கு இந்த குர்ஆனை காட்டி பிரயோஜனம் இல்லை. பாத்தீங்களா, குர்ஆன்ல உள்ளதெல்லாம் உண்மை, குர்ஆன்ல சொல்லப்பட்டதெல்லாம் உண்மை அப்படின்னு குர்ஆனை காட்டுறதுக்கு இல்லை. இது என்ன செஞ்சாகணும்? குர்ஆன்ல சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உண்மையா இருந்தா அது எழுத்துல உண்மையா இருக்குது. அதை நான் வாழ்ந்து காட்டினா மட்டும்தான் அற்புதமா மாறும். அது அந்த விஷயத்தை பார்த்து யாரும் அற்புதம் என்பதாக சொல்ல மாட்டாங்க. எழுத்துல இருக்கிறத பார்த்து யாராவது அற்புதம் என்பதாக சொல்ல மாட்டாங்க. நம்மளுடைய வாழ்க்கை மாறும்போது இதுதான் எல்லாராலையும் முடியாது. எல்லாராலையும் முடியாத ஒரு விஷயத்தை, அது வாலிபத்துல யாராலையும் முடியாது. யாருடைய விஷயத்திலையும் வாலிபத்துல முடியாத ஒரு நிலையில யார் ஒருத்தவங்க முடிய வைக்கிறாங்களோ இங்கே அதுதான் அற்புதம். இங்கே மக்கள் ஆச்சரியப்பட்டு போவாங்க. எத்தனையோ வாலிபர்கள், எத்தனையோ கடவுள் நம்பிக்கையில இருக்கக்கூடிய வாலிபர்களால ஒரு சின்ன விஷயத்துல கூட என்ன செய்ய முடியாது, அந்த கடவுளுக்கு கட்டுப்பட்டது போல வாழலாம் முடியாது. எங்கேயுமே என்ன செய்ய முடியாது. இன்னைக்கு அதனாலதான் நம்மளும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், அதே பொய் கடவுளை வச்சு கொண்டு வேற ஏதாவது ஒரு கடவுளை வச்சுக்கொண்டு ஒரு விஷயத்த செஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய மக்களை போல நம்மளும் என்ன பண்ணிட்டோம், அல்லாவும் பொய் கடவுள் போல என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். என்ன வேணாலும் அநியாயம் பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம், அல்லாஹ் கருணையான்னு சொல்லிட்டு அல்லாவை சொல்லியே நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம், அவங்கள போல உள்ள ஒரு வாழ்க்கைக்கு ஆதாரத்தை தேடிக்கிட்டோம். ஆதாரத்தை தேடி என்ன பண்ணிக்கிட்டோம், ஒரு ஆதாரத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டோம், எந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு, அல்லாவை நிரூபிக்காத ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு ஆதாரத்தை தேடிட்டோம். இங்க அதான் மிஸ்டேக். அவங்க எல்லாம் ஆதாரம் இல்லாம பொய்யான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் பொய்ப்படுத்துறதுக்கு தான் அல்லாஹ் நமக்கு உண்மையான ஒரு வாழ்க்கையை தந்து இந்த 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 வாழ்க்கையை நம்மளுக்கு அற்புதமா வாழ்ந்து காட்டுங்க, இது ஒரு மிகப்பெரிய அற்புதம் என்பதாக குர்ஆனை தந்தா, இந்த குர்ஆன்ல உள்ள வாழ்க்கைப்படி நான் எல்லாம் வாழ முடியாது, எல்லாரும் மாதிரிதான் நான் வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றோம், அல்லாஹ் கருணையாளன்னு சொல்லிட்டு அதுல இருந்து எடுத்துக்கிட்டு, பாவம் செஞ்சு அல்லாஹ் மன்னிப்பான்னு சொல்லிட்டு அதுல இருந்து எடுத்துக்கிட்டு என்ன பண்றோம். அப்ப எல்லாருடைய வாழ்க்கை எதுவாக தான் இருக்கும், எல்லாருடைய வாழ்க்கை எதுவாக தான் இருக்கும். வேற கடவுளை நம்புறவங்களும் என்னதான் செய்வாங்க? வேற கடவுளை நம்பி இருக்கிறவங்களும் என்னதாங்க பண்ணுவாங்க? வாலிபத்தை வேலை கழிப்பாங்க. அப்போ அப்ப உண்மையான அல்லாஹ்வை நிரூபிக்கக்கூடிய கட்டம் எங்க வரும்? வரவே வராது, வராம போயிடும். அதனாலதான் இங்க மார்க்கத்தின் பேராலேயே என்ன பண்ணிட்டோம், மாத்தி புரிய ஆரம்பிச்சுட்டோம். அதனால இதை மாத்த வேண்டிய பொறுப்பு எழுத்துல இல்ல, ஓதுறதுல இல்ல, சொல்றதுல இல்ல, நம்மளுடைய வாழ்க்கைய செயல்படும் போதுதான் மற்ற மக்களுக்கு தெரியும். ஒரு வாலிபனால இப்படி பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை கண்டிப்பா வாழ முடியும் அப்படின்னு நிரூபிக்கும் போது அல்லாஹ் தனியா துண்டா தெரியும். இந்த அற்புதத்தை என்ன செய்ய முடியாது, மற்றவங்களால செய்ய முடியாது. ஏன்னா உள்ளம் பக்குவமானா மட்டும்தான் இதை செய்யவே முடியும். உள்ளம் பரிசுத்தம் அடையாம என்ன செய்ய முடியாது. அப்ப உள்ளம் பரிசுத்தம் அடைகிறதுக்கு அல்லாஹ்வை தவிர வேற எதுவுமே கிடையாது. அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை தவிர வேற எதாலையும் என்ன செய்ய முடியாது, உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த முடியாது. அப்ப இது ஒண்ணுதான் எல்லாத்துக்கும் தீர்வு. எங்க இருந்தாலும் நம்மளை பாதுகாக்கும், தனிமையில இருந்தாலும் பாதுகாக்கும், வெளியில எல்லா மக்களோட இருந்தாலும் யாரையும் ஏமாத்த மாட்டோம். இவங்களை ஏமாத்திக்கலாம், தனிமையில நம்மளுடைய மனசை யாரும் அறிய போறா, அதனால இவங்களை ஏமாத்தினா யாருக்கு தெரிய போகுதுன்னு ஏமாத்த மாட்டோம். தனிமையில போயிட்டு பாவமும் செய்ய மாட்டோம். அப்போ ரெண்டு நிலையும் என்ன செய்வோம், ரெண்டு தனிமையும் நம்ம பாதுகாப்போம். அப்படிப்பட்ட நிலைக்கு தான் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருக்கிறான், எதன் பக்கமாவும் சாயாம இருக்கணும். என்ன செய்யக்கூடாது? இங்க பாத்தீங்களா, ஒரு ஆதாரம் என்ன நம்ம ஒரு பக்கம் சாஞ்சிடுறோம். ஒரு விஷயம் எவ்வளவுதான் எவ்வளவு தெளிவான விஷயங்கள் வந்த பின்னாலையும்
அதான்.
ஒரு விஷயத்த சொன்ன உடனே என்ன செஞ்சிடறோம், டப்புன்னு அகிதான்ன உடனே டப்புன்னு என்ன செஞ்சிடறோம், சாஞ்சிரு. மனசு என்ன செஞ்சிருது, ஆடிடுது. ஏன்னா ஒரு தெள்ள தெளிவான விஷயம் நம்மளுக்கு புரியுது. புரிஞ்ச பின்னால அதை இழக்கிறதுக்கு பாருங்க, ஒரு சின்ன விஷயத்த ஆதாரமா காட்டின உடனே என்ன பண்ணிடுறோம், சாஞ்சிடும். சாயிறது இருக்குது, சாயலாமா அப்படி ஒரு பக்கமா? இவ்வளோ பெரிய விஷயம் கிடைச்ச பின்னால ஒரு விஷயத்தின் பக்கமா சாயிறதுன்றது,
இல்ல, ஆயிரம்
சாயிறதுன்னா பாருங்களேன்.
சோத்து.
இப்ப சாயறத பத்தி அல்லாஹ் தஆலா சொல்றான், வானங்களும் பூமியும் விலகி விடாதபடி தடுத்து கொண்டிருப்பவன் நிச்சயமாக அல்லாஹ் தான். என்னவா? வானங்களும் பூமியும் பாத்தீங்களா? நீங்க எங்க இருக்கீங்க? வானங்களும் பூமியும் தத்தம் அது அதனுடைய ஒரு வரம்பு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். அதனுடைய அந்த மெத்தட்ல அதுக்கிட்ட அந்த கட்டளை பிரகாரம் விலகி விடாதபடி என்ன செஞ்சிருக்கிறான், தடுத்து வச்சிருக்கிறான். தம் எல்லையிலிருந்து அந்த ரெண்டும்.